நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான சேலஞ்சு போட்டி நடக்க போகுது இப்போ.
நம்ம என்ன நடக்க போகுது?
சேலஞ்ச்.
சேலஞ்ச்.
எனக்கு ரெண்டு கோதுமை தோசை, உனக்கு ஒரு கோதுமை தோசை.
மூணு.
மூணு. எடுத்து இதை முடிச்சிட்டாலும் வின்னிங். ஓகே?
இது ரெண்டு முட்டையுமே யார் ஜெயிச்சவங்களுக்கு?
இன்னைக்கு வந்து யார் யார் எது எது வேணுமோ சாப்பிடணும். ஓகேவா? யார் அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னு. ஓகேவா? Ready ready Jude.
ஆஹா, ரெடி ஸ்டெடி கோ.
இருங்க இருங்க, நீங்கள் சாப்பிடுங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அருமையான சாம்பார் நண்பர்களே. நல்ல காலிஃப்ளவர் சாம்பார். அடடா, சரியான சாம்பார். இது வந்து கோழி கால் கிரேவி, கோழி காலோட. இது வந்து ஆப்பாயில். இது வந்து முட்டை பொரியல். இது வந்து எக்ஸ்ட்ரா தோசை. பந்தயம் இப்போ நடக்க போகுது.
எனக்கு.
அம்மா, உனக்கு வேணுமா கோழிக்கால்?
ஆ.
ஆ, கோழிக்கால் வேணாமா? சூப்பராக இருக்கும்டா.
நானா?
ஆ.
மாமா.
காலையில் எடுத்து வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாச்சு. இந்த பிள்ளைக்கே வச்சிருந்த கோழிக்கால் வேற இடத்து பயவுல. ரெடி ஜெடி கோ.
நான் மிஸ்டர் கோ.
ம், நானும் ரெடி கோ.
புடி.
ஏய், உனக்கு சாம்பார்.
புடி புடி பார்க்குற புடி அப்பா புடி.
ஆ நண்பர்களே, இன்னைக்கு உண்மையிலே சீரியஸான போட்டி இது, சாதாரண போட்டி இல்லை. மதுவா நம்மளா?
இதுக்கும் ஜெயிச்சா உங்களுக்கு.
ம்.
அது தோசை.
முதல்ல தின்னு. கோழிக்காலும் சாம்பாரும் வேற டேஸ்ட்டு.
ஒன்னோட ஆஃப் ஆலே சாப்பிடணும்.
ம் ம்.
இந்த கோழி காலையில் சாப்பிடணும்.
ம். தர்றா ஏ அந்த பாசா வா. கோழிக்கால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எலும்பு கழிக்கணும்.
சும்மா சொல்லக்கூடாது, சக்க டேஸ்ட்டு. ஆ, நீ ஒன்று எடுத்துக்கிட்டல. ஆ, இந்த சாம்பார், இந்த கோழிக்காலுக்கு இந்த கோதுமை தோசை உண்மையிலேயே நண்பர்களே தரமான டேஸ்ட்டு. ஆ, என்ன வின் பண்ணிட்டு போல அந்த பிள்ளை. ஆஹா, மீசமணியா சீக்கிரம்டா, குயிக்கடா குயிக்கடா. இன்னைக்கு பாவ புண்ணியமெல்லாம் கிடையாது, நம்ம வின் பண்ணுறது உறுதி. ஆஹா, தண்ணி என்ன குடி. முடிஞ்சு முடிச்சோம். காலிஃப்ளவர் பூ சூப்பர், நல்லது. என்ன திண்டோடா? ஏய் வச்சுருக்கோம். ஆஹா, மீசமணி தோத்துறாராம்.
ம், ஆஹா. ம், இது வந்து டேஸ்ட் உங்களுக்கு.
ம்.
ஆஹா.
நல்லதுங்க. இது வந்து ஜெயிச்சவங்களுக்கு.
நான் ஜெயிச்சிட்டேன்ல.
அடுத்து வாங்கி வைக்கிறா.
நான் ஜெயிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
ஆ.
ஓஹோ. ம் ம் ம்
ஒரு நிமிஷம், நான் சாப்பிட மாட்டேன்.
ம். யார் ஜெயிச்சது? அம்பேர் சொல்லிட்டு யார் ஜெயிச்சது?
ஒரு நிமிஷம் கீதா.
எப்படி கீழே போட்டு பிடிச்ச போது கீழே போட்டிருக்கா?
இல்லை.
ஆஹா.
ஆ.
ம்.
கீதா, ஒரு நிமிஷம். உனக்கு ஒன்று.
போதும் போதும்.
நீரு வர.
அவ்வளோ பூரா வந்து எனக்கு வேணும்.
புரியல.
போதும், வேணாம்.
பூராம வேணுமா?
ம், வேணாம்.
ஆ.
நீ கல்லாட்டாடுற. யார் ஜெயிச்சது சொல்லு, அம்பேர் சொல்லுங்க. என்ன இருங்க, வைங்க. யார் ஜெயிச்சது?
நீ.
ஆ? இந்த பிள்ளை என்னைய சொல்ல, நான் தான் ஜெயிச்சேன். ஆ, வேணாம்.
சாப்பிடு சும்மா.
ஏய், நீ சாப்பிட்டு, உனக்கு தானே முட்டை பொரிச்சு கொடுத்தேன்.
அந்த மனசுதே மதுக்கு. சாப்பிட்றேன்.
அவர் ஆம்லேட் அவர் சாப்பிட்டு.
ஓகே நண்பர்களே, மது தான் வெற்றி அடைஞ்சாங்க இந்த சேலஞ்சில். ஓகேவா? இதுக்கு வெற்றி.
ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டோம்.
அந்த மனசு தாங்க மதுக்கு, அந்த மனசு தாயா மனசு. அதான நான் பெத்த பிள்ளையே இப்படி வஞ்சகம் சூதலாமல் வளர அடியா சாமி. போதும் அப்பா, வேணாம்.
ஒரு வாய் வச்சுக்கோ.
ஆ, வேணாம் வேணாம் வேணாம்.
நான் பிடிக்கும்னா வச்சுக்கோ.
பாருங்க பாருங்க நண்பர்களே, இதுதான். போதும். ஓகே நண்பர்களே, எல்லாரும் சாப்பிடுங்க. மற்ற டியூட்டி உங்களை சந்திக்க முடிவு விடுவது Madurai Meesai Mani Madhumitha, என்னுடைய அன்பு மனைவி, என் மகன் மூத்தவன் சர்மிதா. எல்லாரும் சிரிக்கிறீங்க, சிரிங்க சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம வீடியோ பார்த்து ஹாப்பியாக இருங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
வண்டி சூ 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 சூ.